SRIRAMAJAYAM. சித்தி விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம இப்போ திருக்கடவூர் மயானத்தில் பதினெண் சித்தர்களுள் ஒருவரான ஸ்ரீ பாம்பாட்டி சித்தரின் ஜீவ சமாதியை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த திருக்கடவூர் மயானம் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி கோவிலிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. பாடல் பெற்ற ஸ்தலமான இந்த ஸ்ரீ வாடாமுலையாள் சமேத பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு கிழக்கே ஸ்ரீ பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதி அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலுடைய தல வரலாறையும் பதிகம் பற்றிய சிந்தனையும் பின்னொரு பதிவில் பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம இந்த பாம்பாட்டி சித்தர் சமாதியை தரிசனம் பண்ணி வரலாம். மருதமலை குகையில் அஷ்டமா சித்தி அடைந்த பாம்பாட்டி சித்தர் சட்டை முனியுடைய சீடர். சிவபெருமானின் நாகாபரணத்தை அணிந்து கொண்டு குண்டலினி சக்தியின் மேன்மைகளை இந்த மானிட குலத்திற்கு எடுத்துச் சொல்லும் பதினெண் சித்தர்களில் ஒருவரான இவருக்கு பௌர்ணமி தினம் சனிக்கிழமை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. சித்தன் வேறு சிவன் வேறு இல்லை. இந்த கடவூர் மயானத்து கோவில் பூசாரி திரு மாலவன் அவர்கள் வார்த்தைகளிலேயே சித்தரின் சிறப்பை நாம் கேட்போம்.
திருச்சிற்றம்பலம். சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம். வயநமசி ஹரசிவ நமயவசி வாசி வாசி சிவய நம ஓம். அருள்மிகு பாம்பாட்டி சித்தர் பெருமான் திருக்கடவூர் மயானம். ஐயா அருள்மிகு பாம்பாட்டி சித்தர் பெருமான் மருதமலையை தலைமையாக கொண்டு ஆறு படையும் ஒன்றடக்கி ஏழாவது படையாக மருதமலையை உருவாக்கியவர். வெள்ளிங்கிரி ஆண்டவனை தரிசனம் செய்துவிட்டு போகமாமுனிவனுடைய அழைப்பை ஏற்று மருதமலை வழியாக ஐயா பழனிக்கு வரும்பொழுதுதான் அந்த அதிசயத்தை, மருதமலையுடைய அதிசயத்தை இந்த உலகத்திற்கு சொல்கிறார். ஐயாவுக்கு மருதமலை வரும்பொழுது தண்ணீர் தாகம் எடுக்கிறது, எங்கேயும் தேடி தண்ணி கிடைக்கவில்லை. மயக்குறு நிலையில் மருத மரத்துக்கு அடியில் அமருகிறார் முருகையா என்று. அந்த மருத மரத்து அடியிலிருந்து ஆற்று பெருக்கெடுத்து நீரோடை போல் பொங்கியது. இந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்தது என்று முருகப்பா இங்கே இருந்து இந்த அதிசயத்தை உலகத்திற்கு சொல்ல போகிறேன் என்று அந்த மருத மரத்தையும் அதிலிருந்து வந்த சலத்தையும் ஒன்றடக்கி மருதாச்சல மூர்த்தி என்று பெயரை சூட்டி தன் கையாலே பிரதிஷ்டை பண்ணி முருகப்பெருமானை அந்த ஆலயத்தை உருவாக்கி குமாரதேவன் என்பவரிடம் ஒப்படைத்து இதை திருப்பணி செய்யுங்கள் என்று இறைவன் அழைக்கிறார் என்று அங்கிருந்து இரண்டாவது நிலையாக துவாரகை செல்கிறார். துவாரகையில் துவாரகை அரசன் கொடுங்கோல் ஆட்சி செய்த மன்னன் பாம்பு கடித்து இறக்க வேண்டும் என்று விதி. விதிவசம் யாவரும் விடாது என்பது போல துவாரகை மன்னனையும் அந்த விதி விரட்டியது. பாம்பு கடித்து இறந்து போன மன்னனுடைய உடம்பிலிருந்து சிறிது காலம் நல்லாட்சி செய்த பாம்பாட்டி சித்தர் பெருமான் அந்த உடம்பிலிருந்து பொருளாசை விளக்கம் என்ற தத்துவத்தை சொன்னார். நாடு நகர் வீடு மாடு நற்பொருளெல்லாம் நடுவன் வரும்பொழுது நாடி வருமோ, கூடுபோன பின்பவற்றால் கொள்பயன் என்னோ, கூத்தன்பதம் குறித்து நின்று ஆடுபாம்பு என்ற பொருளாசை விளக்கம் என்ற தத்துவத்தை பதினோரு பாடல்களை அங்கு பாடி அந்த உடம்பை விட்டு வெளியாகி உனக்கணக்கு எட்டாவது நிலையை அரசியிடம் சொல்லிவிட்டு ஐயா விருதாசலம் வருகிறார். விருதாசலத்தில் ஒரு காசிவாசியினுடைய உடம்பிலிருந்து குண்டலியினுடைய கணக்கை சொல்கிறார். குண்டலினி சக்தி எழுப்பி ஆன்ம தரிசனம் இறைவனை காணும் பாதையை விருதாசலத்தில் சொல்கிறார். ஈரெட்டு பதினாறு காற்றை உள்ளிழுத்து எட்டு எட்டு அறுபத்தி நான்கு நிறுத்தி நான்கெட்டு முப்பத்தி ரெண்டில் வெளியாக்கி பூரகம் கும்பகம் ரேசகன வாசியோகம் நடத்தி மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசித்தி ஆக்கின வழியாக சகசரம் சென்று இறைவனை காணும் பாதையை ஐயா விருதாசலத்தில் சொல்லி குண்டலினுடைய நாயகனாக இருந்து அதை விட்டு வெளியாகி சங்கரன் கோவிலில் தன் மாணவன் சிவபிரபாகர மூர்த்தி என்ற மாணவனுக்கு உபதேசம் பண்ணி காட்சி கொடுத்தார். அதனால் சங்கரன் கோயில்னு ஒரு நிலை. புன்னாகீசருக்கு நான்கு நெறிகள் காட்சி கொடுத்து புன்னாகீசர் சென்னிமலை ஆண்டவனோடு இறைவனோடு சென்னிமலையில் கலந்தார். இப்படி எண்ணற்ற அதிசயங்களை செய்த பாம்பாட்டி சித்தர் பெருமான் பல ஊர்களில் இருந்து புலியூரிலையும் இருந்திருக்கிறார். மதுரைக்கும் பக்கத்தில் புலியூரில் திருமலை நாயக்கருடைய வடிவில் இருந்து திருமலை நாயக்கருக்கு நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருணத்தில் அந்த உடம்பில் இருந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை கட்டி முடித்துவிட்டு அந்த உடம்பை கொண்டு போய் புலியூரில் விட்டார். புலியூர்லேயும் ஐயாவுக்கு வழிபாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக சீர்காழி வந்து சட்டைநாதர் பெருமானுடைய அருளை பெற்று திருக்கடவூர் மயான யோகியாக திருக்கடவூரில் யோக நிலையை கன்றார். மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசியில் தோன்றி இறைவனிட்ட பணியை செய்து முடித்துவிட்டு அதே மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசியில் இறைவனோடு இறைவனாக திருக்கடவூர் மயானத்தில் இறைவனோடு இறைவனாக இருக்கிறார். ஐயா ஆதிசேஷனுடைய அவதாரம், ராகுகேதுடைய அம்சம், சனியினுடைய அம்சம். சனிக்கிழமையிலே தோன்றி சனிக்கிழமையிலே மறைந்தவர். சனிதான் ஐயாவுடைய உகந்த நாள். ஐயா என்னிலும் மேலான நிலையை நமக்கு அளிப்பார். அவரை வணங்கும் பொழுது திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம், கல்வி, மனநலம், உடல்நலம் இதுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறார். ஆகையால் ஐயாவை வணந்து வணங்கும் பொழுது நமக்கு அந்த மேலான நிலையை அளிப்பார். அனைவரும் கடவூர் மயானம் வந்து இறைவனை வழிபட்டுவிட்டு ஐயாவையும் வழிபடுங்கள். பாம்பாட்டி சித்தர் பெருமான் இங்கே அருள் பாலிக்கிறார். திருச்சிற்றம்பலம். அவருடைய ஒரு பாடல் மட்டும். தூக்கிய நற்பாதம் கண்டேன், சோதியும் கண்டேன், சுத்த வெளிக்குள்ளே ஒரு கூத்தனை கண்டேன், தாக்கிய சிரசின் மேல் தைத்த பாதம் சர்க்குருவின் பாதம் என்று ஆடு பாம்பே. சிவாய கராய ஓம் நம சிவாய கராய ஓம் சிவாய கராய ஓம் நம சிவாய கராய ஓம். சிவா பரமேஸ்வரா.
திருக்கடவூர் மயானத்தில் இருக்கும் ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி சிறப்பான தரிசனம். ஓம் நமச்சிவாய. SRIRAMAJAYAM.